கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இறுதி நாள் 31ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்கள். இன்றும் கூட நாம் இயேசு மகாராஜா உயிர்த்தெழுந்த நாளை உயிர்ப்பு பெருவிழாவாக நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். நமக்காக ஒவ்வொரு நாளும் நன்மைகளை அருளி செய்கிற தேவன், நமக்கு நல்ல மெய்ப்பராய் இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிற தேவன் இன்று உயிரோடு எழுப்பப்பட்ட நாளை நாம் கொண்டாடுகிறோம். உயிர்ப்பு என்றாலே விடுதலை, உயிர்ப்பு என்றாலே புதிய துவக்கம். ஆகவே இன்றும் கூட நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, செய்யும் தொழில் வேலையிலே ஒரு புதிய துவக்கத்தை கடவுள் இன்று கொடுப்பார் என்று நாம் நிச்சயமாக நம்புவோம். இயேசு மகாராஜாவின் உயிர்ப்பு பெருவிழா நிச்சயமாகவே நமக்கு மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் கொடுக்கிறது. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையிலே நாம் கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இயேசு மகாராஜா உயிரோடு எழுப்பப்பட்டார். தந்தையாகிய தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். இது முதல் காரியம். இரண்டாவது, இயேசு மகாராஜா முன் அறிவித்தபடியே, அவர் ஏற்கனவே வாக்கு கொடுத்தபடியே அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவருடைய சீடர்களுக்கு ஏற்கனவே இந்த எல்லா காரியங்களையும் இயேசு மகாராஜா சொல்லி இருந்தார். ஆனாலும் அவர்களுக்கு அந்த வார்த்தையின் மீது ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை. நமக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கும் பொழுது நாம் மிகவும் சந்தோஷப்படுவோம். எப்பொழுது என்றால், அந்த வார்த்தையிலே நாம் முழுவதுமாக நம்பிக்கை கொண்டிருந்தால் மாத்திரமே. ஒரு உதாரணத்திற்கு, நம்ம குடும்பத்தில் ஒரு வயசானவங்க முடியாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம பெட்டில் சேர்த்துட்டோம். ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே டாக்டர் பார்க்குறாரு, செக்கப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நாள் பார்த்துட்டு எப்போ டிஸ்சார்ஜ் என்று நான் சொல்லுகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார். அவர் போயிட்டாரு. நம்மளும் ஒவ்வொரு நாளும் அவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அடுத்த நாள் காலையில் வர்றாரு, எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு இன்னும் 2 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டாருன்னா போதும், நமக்கு ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஏன்னா அந்த டாக்டருடைய வாக்கை நாம் முழுவதுமாக நம்புகிறோம். அவர் சொல்லிட்டாரு, அப்போ 2 நாளாக டிஸ்சார்ஜ் ஆகும்னு சொன்ன உடனே அந்த 2 நாளும் நம்ம உற்சாகமாக தான் இருப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கடவுள் இந்த வார்த்தை மூலமாக நமக்கு உணர்த்துகிற ஒரே ஒரு ரகசியம், நாம் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்திருந்தோம் என்றால் அவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் இறை வாக்குகளையும் நாம் முழுவதுமாக நம்ப வேண்டும், விசுவசிக்க வேண்டும். அப்படி விசுவசித்தால் மாத்திரமே நமக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும். இன்று இயேசு மகாராஜாவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற நாம், அவர் இன்று உயிர்த்தெழுந்த நாளை நாம் நினைவுகூர்ந்து கொண்டாடுகிறோம். ஆகவே எனக்குள் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கிறது. அந்த மகிழ்ச்சி இது நாள் வரை நான் பட்ட, நான் கடந்து வந்த எல்லா நோய்கள், பலவீனங்கள், பாடுகள் எல்லாவற்றிலும் இருந்தும் என்னை இன்று விடுவிக்கும் என்று நாம் நம்பி அவருக்கு நன்றி செலுத்த தொடங்கினோம் என்றால் இது நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவருக்கும் உயிர்ப்பு பெருவிழாவாக இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இந்த சந்தோஷமான நாளிலே நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் நமக்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாகவே ஒரு நாள் அதற்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அந்த தீர்வு சீக்கிரமாய் கிடைப்பதும் தாமதமாகுவதும் நாம் கடவுளின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் உறுதிப்பாட்டிலே தான் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை எல்லா நிகழ்வுகளிலும் முழுமையாக நம்ப வேண்டும், அப்படியே நம்ப வேண்டும். அப்படி நம்பும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே ஒரு பெரிய விடுதலையை, ஒரு அற்புதத்தை நமக்கு செய்வார். நாம் ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அப்பா, உமது உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்கள் குடும்பங்களுக்கும் ஒரு சிறப்பான விடுதலையை ஆசீரை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமென்று உமது திருக்கரங்களிலே ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜாவின் கரம் நிறைவாய் ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட சிறப்பான ஆசீர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு வழிநடத்தும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன். God bless you.